இவரே இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கார் பாருங்க. குழந்தை ஆரம்ப கல்வியை கூட வெளிநாட்டில்தான் படிப்பார் என்று எப்படி உறுதியாக கூற விதிகளை விளக்கும். என்னங்க இவர் நம்மளை போட்டு சுத்தமாக கட்டிடுவார் போல் இருக்குதுங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமாக இவர் வந்து கேட்கலைங்க. ஜாதகமே இல்லாமல் வெறும் கிரகங்களை வச்சு விளக்கம் சொல்லியான்னா நான் சொன்னால் அது என்ன ஆகும் தெரியுங்களா? பதிலை கொடுத்தா கேலி கூத்தாயிடும். வெளிநாட்டு படிப்பு, முதல்ல வெளிநாட்டு படிப்பு அப்படிங்கிறதுக்கு எந்த கிரகங்கள், அதை கவனிக்கணும். அப்போ அந்த ஜாதகம் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து இதை வந்து நம்ம கணக்கு போட்டு சொல்லிட முடியும்? இல்லை நீங்கள் தான் உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்களேன், நாங்களும் தான் தெரிஞ்சுக்கிறோம். கேள்வி கேட்குறீங்க, நியாயமான கேள்வி கேட்டால் பரவாயில்ல. ஏதோ கேள்விங்களெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா குழப்புற விதமாக இருக்குது, எங்களை போட்டு குழப்பி விட்டுறீங்க. இப்படி குழப்பும் போது என்ன ஆகுதுன்னா நாங்கள் தெளிவான விளக்கம் உங்களால் கொடுக்கவே முடியாது. வெளிநாட்டு கல்வி, அதுவும் ஆரம்ப கல்வியை கூட ஒரு குழந்தை வெளிநாட்டில், அவங்க அப்பா அம்மா வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு வெளிநாட்டு கல்வி வருது. அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா ஜாதகத்தை பார்க்கணும் இல்லை, அவர் வெளிநாட்டில் வேலையில் இருப்பாரா அப்படின்னு பார்க்கணும் இல்லை. அப்போ அவருடைய ஜாதகம் வேணும் இல்லை நமக்கு. அதையும் வச்சுக்கிட்டு இந்த குழந்தை ஜாதகத்தையும் வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணணும். எதை எதை ஆய்வு பண்ணணும்? அவங்க அப்பாவுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கும் பொழுது இந்த பையனுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டா? அப்போ வெளிநாடுன்னா என்ன? கடலை தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்பு, கடலை தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்பு. அப்போ தானே வெளிநாட்டு வாய்ப்பு. கடலை தாண்டி சொல்லணும். அப்போ கடலை தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு உண்டான கிரகங்கள் என்ன? நீர் கிரகங்கள். அந்த நீர் கிரகங்களையும் சிலர் பதினோராம் இடத்தை வெளிநாட்டு ஸ்தானமாக சொல்கிறாங்க, சிலர் பன்னிரெண்டாம் இடத்தையும் வெளிநாட்டு ஸ்தானமாக சொல்கிறாங்க. அது அவங்கவுங்களுடைய அபிப்பிராயத்தை அவங்கவுங்க சொல்கிறாங்க. இருப்பினும் பதினோராம் இடம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்குது அப்படிங்கிறது நான் க கொஞ்சம் பல ஜாதகங்களில் பார்த்துருக்கேன். அப்போ நீர் கிரகத்தோடும், அதாவது கல்வி ஸ்தானாதிபதி, ஆரம்ப கல்வி ஸ்தானாதிபதி நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பேசிக்கல் கல்வின்னு, அதை அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி நீர் கிரகங்களோடு சந்திரனோடவும் சுக்கிரனோடவும் தொடர்பு அல்லது நீர் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடம், அந்த நீர் ஸ்தானங்களோட தொடர்பு பெற்றிருக்காரா? கடகம், விருச்சிகம், மீனம் இதெல்லாம் நீர் ராசிகள். நீர் சார்ந்த ராசிகள் உண்டு, நீர் சார்ந்த ராசிகளும் உண்டு. மகரம் சதுப்பு நிலத்தை குறிக்கும், அதுவும் வந்து கொஞ்சம் நீர் ராசியாக வரும். கும்பம் குடத்தை, நீர் உள்ள குடத்தை குறிக்கிறதுனால கும்பம் கூட நீர் உள்ள ராசிக்கு அப்படி கொஞ்சம் டச் பண்ணும், லேசாக டச் பண்ணும். சில டைமில் அது பழி பலிதமும் ஆகுது. மகர கும்பமும் வேலை செய்யும் நீர் அந்த வெளிநாட்டு தண்ணி தாண்டி போகிறதுக்கு அப்படிங்கிறது. அப்போ தண்ணி தாண்டி போகணும் அப்படின்னா அந்த குழந்தை ஜாதகத்தில் என்ன இருக்கணும்? ரெண்டாம் இடத்ததிபதி அந்த நீர் கிரகங்களோடோ அல்லது நீர் ஸ்தானங்களோடோ தொடர்பு பெற்றிருந்தால், நல்ல முறையில் இருந்து தொடர்பு பெற்றிருந்தால், அதெல்லாம் கவனிக்கணும். சும்மா கெட்டு போயிருந்தாக்கா அதெல்லாம் நல்ல முறையில் இருந்து தொடர்பு பெற்றிருந்தால் அவருக்கு வெளிநாட்டு கல்வி பால்யத்திலேருந்தே கிடைக்கும்னு சொல்லலாம். அல்லது சிலருக்கு வந்து உயர்கல்வி வெளிநாட்டுக்கு போய் ப படிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு அதே மாதிரி அந்த உயர்கல்வி ஸ்தானத்தை வச்சு சொல்லணும். நாலாம் இடத்ததிபதியை வச்சு சொல்லணும். இங்கே ரெண்டாம் இடத்ததிபதியை பார்த்தோம் பால்யத்துக்கு கல்விக்கு, அந்த உயர்கல்விக்கு போகும்போது நாலாம் இடத்ததிபதியை வச்சு பார்க்கணும். அவர் நீர் கிரகத்தோடு தொடர்பு பெற்றிருக்கிறாரா, நாலாம் இட அதிபதி நீர் ஸ்தானங்களோடு தொடர்பு பெற்றிருக்கிறாரா, இதையெல்லாம் பார்த்து தீர்மானித்து கொண்டு வரணுமே தவிர நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு ஒரு பதிலெல்லாம் நடக்காது சுவாமி, ஜோதிடத்தில் இல்லை, இப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. நல்லா படிங்க, நிறைய கற்றுக்கோங்க. நீங்களே பல ஜாதகங்களை ஆய்வு பண்ணி உங்கள் ஞானத்தை வளர்த்துக்கோங்க. பிறர் சொல்லி கொடுத்தோ படித்தோ மட்டும் வருவதல்ல ஜோதிடம். அனுபவம், அனுபவம், அனுபவம். நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன், அனுபவம் மிக முக்கியம், அதை மறந்துவிட வேண்டாம். நீங்களே செய்யுங்க, எல்லாத்தையும் பாருங்க. நாங்களே சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்களும் அதுக்கு உண்டான வழிவகைகளை செய்யுங்க, அது சரியாக வரும்.